வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான தேடலுக்குள்ள போக போறோம். சாந்தவேல் ஞானத்தின் வித்து அப்படிங்கிற நம்ம மூலக்குறிப்பை வச்சு ஒரு அசாதாரணமான மனிதரோட ஆரம்ப கால வாழ்க்கைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் கதை இல்ல, ஒரு ஞானியோட உள்ளொளி அது எப்படி மெல்ல மெல்ல விரியுதுங்கிறத பத்தின ஒரு பார்வை. இடம் வந்து தெற்கு தமிழகத்துல ஒரு மலை கிராமம். நேரம் விடியற்காலை 4 மணி. அப்போதான் சாந்தவேல் பிறக்கிறார். பிறந்த உடனேயே தாய் அணைக்கிறதுக்கு முன்னாடியே கண்ணை திறந்துட்டாருன்னு குறிப்பு சொல்லுது. இதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. அது மட்டும் இல்ல, அவங்க மூதாதையர் சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு. இந்த பிள்ளை சாதாரணம் இல்லப்பா, ஞான விளக்கு, மன அமைதி இது கூடவே பிறந்தது.
ஆமா, இந்த மாதிரி அசாதாரண பிறப்பு செய்திகள், முன்னறிவிப்புகள் இதெல்லாம் சிலரோட வரலாற்று குறிப்புகள்ல முக்கியமா சொல்லப்படுறதுண்டு. ஆனா இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பின்னணி மத்த குழந்தைகளோட ஒப்பிடும்போது இவரோட வளர்ப்பையும் சரி இயல்பையும் சரி எப்படி வித்தியாசப்படுத்தி காட்டுச்சுங்கிறது தான் மூலம் அதை நல்லா மையப்படுத்துது.
சரி, அப்போ அந்த குழந்தை பருவம் அது எப்படி இருந்துச்சு? மத்த பசங்க ஓடியாடி விளையாடிட்டு இருக்கும்போது சாந்தவேல் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து பறவைங்க சத்தத்தை கேக்குறது, சும்மா மண்ணு தொட்டு உணர்றது, இதுலதான் ஆர்வமா இருந்திருக்கார். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் பூமிய தொட்டுக்கிட்டே இருந்ததா கூட அந்த குறிப்பு சொல்லுது. யோசிச்சு பாருங்க. அது மட்டுமா, 5வது வயசுல அவர் கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? ஏன் மனிதன் பிறக்கிறான்? இன்னொரு தடவை அவங்க அம்மா கிட்ட, அம்மா உயிர் எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டிருக்காரு. 5 வயசு பையன் எப்படி கேக்குறானேன்னு அந்த தாய் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டதா மூலம் சொல்லுது. இது வந்து ஞானத்தின் முதல் இதழ் திறந்ததுன்னு அந்த குறிப்பு வர்ணிக்குது. அந்த வயசுல இப்படி ஒரு தத்துவ கேள்வி, அதுவே அவரோட தனித்துவம் தான்.
நிச்சயமா. இது இயல்பாலே பாருங்க, புற உலகத்தோட ஈடுபாட்டை விட அக உலகத்தை நோக்கிய ஒரு தேடல் அது தீவிரமா இருந்ததை காட்டுது. மற்ற குழந்தைங்க விளையாட்டு சாமான்லயும் வெளியே ஓடியாடுறதுலயும் கவனம் செலுத்தும் போது இவர் வந்து பழைய புத்தகங்களா பார்க்கறது, இல்லைன்னா பூல தேஞ்சிட்டு வந்து உட்கார்றதே, அந்த மாதிரி இயற்கையோட சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கிறது, இதுல தான் ஆர்வம் காட்டியிருக்கார். விளையாட்டை மொத்தமா தவிர்த்திருக்கார் பாருங்க.
ஆமா, மத்தவங்க ஏன் நீ எப்படி தனியா வித்தியாசமா இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் இன்னும் ஆழமா இருக்கு. உணர்வுகளை பார்க்க மனம் தேவை, மனதை பார்க்க அமைதி தேவை, அமைதியை பார்க்க ஒளி தேவை. பாருங்க, தியானம்னா என்னன்னு கூட தெரியாத வயசு, ஆனா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ரொம்ப இயல்பா ஒரு ஆழ்ந்த அமைதியா அவரை சூழ்ந்திருந்ததா மூலம் சொல்லுது.
இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த அந்த மூளை சொல்லுது. அவர் வந்து தன்னை நான் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிற அந்த எண்ணமே அவர்கிட்ட ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. இந்த தன் முனைப்பு இல்லா நிலைன்னு சொல்லலாம். அதாவது நான் என்னுடையது அப்படிங்கிற எண்ணங்கள்ல இருந்து பெரும்பாலும் விடுபட்ட ஒரு இயல்பு.
இதுதான் ஒருவேளை அவரோட அந்த இயல்பான அமைதிக்கும் எனக்கு இது வேணும் அப்படிங்கிற ஆசைகள் பெருசா அவர் அண்டாததுக்கும் காரணமா இருந்திருக்கலாம். பிற்காலத்துல இந்த நான்கிறதே ஒரு விதமான மாயை, ஒரு பொய் தோற்றம்னு அவர் உணர்ந்ததா கூட குறிப்பு சொல்லுது. இது அவருடைய ஆன்மீக பயணத்தோட அஸ்திவாரமா இருந்திருக்கலாம்.
பள்ளிக்கூடத்துல நடந்த ஒரு சம்பவம். ஆசிரியர் நீ வளர்ந்து என்ன ஆக போறேன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சாந்தவேல் சொன்ன பதில் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நான் யாரும் ஆக மாட்டேன், ஆனா யாரோவா இருப்பேன். இது ஒரு குழந்தையோட பேச்சா இல்ல ஒரு ஞானியோட வார்த்தையோட தொடக்கமா அப்படிங்கிற கேள்விய மூலம் நம்ம முன்னாடி வைக்குது.
இந்த கேள்விக்கான பதிலை விட இது சொல்ற செய்தி முக்கியம்னு தோணுது. அதாவது ஞானம்ங்கிறது வயசை மட்டும் சார்ந்ததில்ல, அது பற்றமையை மட்டும் சார்ந்ததில்ல, அது மனசோட ஒரு குறிப்பிட்ட பக்குவ நிலை, ஒரு சீரான பயணத்தோட விளைவு. இதுதான் மூல ஆதாரம் சொல்ல வர்ற கருத்தா தெரியுது. உலக விஷயங்கள் மேல ஆசை வர்றதுக்கு முன்னாடியே அறிவை தேடுற அந்த வேர்கள் அவர்கிட்ட ஆழமா பதிஞ்சிடுச்சுன்னு காட்டுது.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா சாந்தவேலோட ஆரம்ப காலம் மௌனம், இயற்கை கூட இருந்த அந்த தொடர்பு, அப்புறம் அக உலகத்துல நடந்த ஒரு மாற்றம், ஒரு இயல்பான முழுவை உணர்வு, இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையா இருந்திருக்கு. இது துறவரத்தை நோக்கிய பாதைக்கான ஒரு அறிகுறியா இருக்கலாம். ஆனா அது கதையோட அடுத்த பகுதிக்குரியது.
சரி, இந்த அலசலோட இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த நான் அல்லது தன்னிலைன்னு நம்ம சொல்றோமே, இந்த அடையாள உணர்வே அடிப்படையில ஒரு விதத்துல பொய்யானதுன்னு சாந்தவேல் சின்ன வயசுல உணர்ந்ததா மூலம் சொல்லுது. இப்ப நம்ம அன்றாட வாழ்க்கை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வலுவான நான்கிற உணர்வு இல்லாம போனா வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்க அனுபவத்துல இந்த நான்கிற கருத்து நம்ம வாழ்க்கையோட எந்தெந்த விஷயங்களோட ரொம்ப இறுக்கமா பிணைஞ்சிருக்குன்னு நீங்க உணர்றீங்க? இது கொஞ்சம் ஆழமா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.